காலையில எந்திரிச்சோடனே வாய் கசப்பு, வாந்தி வர மாதிரி இருக்கு, வலது பக்கம் வயிறு வலி இருக்கா? உங்களுக்கு கல்லீரல் தொடர்பான பிரச்சனையோ இல்ல பித்தப்பையில கற்கள் இருந்தாலோ இல்ல பாலிப்ஸ் இருந்தாலோ இந்த பிரச்சனை வரும். இப்ப சமீபமா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. நம்ம கிளினிக்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லாவே குணம் பெற்றிருக்காங்க. இப்போ பித்தப்பையில கற்கள் இருக்கு இல்ல பாலிப்ஸ் இருக்கு அப்படின்னா சிம்பிளா நம்ம என்னங்க வீட்டுல ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வெந்தயக்கீரை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. வெந்தயக்கீரை ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகள் ரெண்டும் மிக்சியில அரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு ஒரு 5-6 துளிகள் எலுமிச்சை சாறு கலந்து டெய்லி காலையில குடிச்சிட்டு வரணும். ஸோ பித்தப்பை கற்களுக்கு நீங்க எந்த ட்ரீட்மெண்ட் வேணாலும் எடுக்கலாம். சித்த மருத்துவத்துல இதுக்கு சிறப்பான சிகிச்சைகளும் இருக்கு. அது கூடவே காலையில இந்த ஜூஸ் நீங்க குடிச்சுக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், கட்டிகள், கற்கள், இப்போ ரீனல் கால்குலை இருக்குனாலும் இதையே பயன்படுத்தலாம். பித்தப்பையில கற்கள் இருக்குனாலும் இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஃபேட்டி லிவர் அப்படின்ற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா? ஃபேட்டி லிவர் இருந்தாலும் இந்த ஜூஸ் டெய்லி மார்னிங் நம்ம குடிச்சுக்கிட்டே வந்தா நல்ல ஒரு குணம் பெறலாம். நம்புங்க, நலம் பெறுங்க. நன்றி.